ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 3 புதன்கிழமை விலங்கு மனத்தால் விமலா உனக்கு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கன்மம் என்பது கருமம். நாம் நமக்காகவும் சமூகத்திற்காகவும் புரிய வேண்டிய கடமைகள் கருமம். மனிதன் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களால் கட்டப்பட்டுள்ளான். இந்த கட்டுகளிலிருந்து விடுபட்டு சுதந்திரமடைய வேண்டும். இதுவே விடுதலை, முக்தி எனப்படுவது எல்லாம். மெய் உணர்ந்த ஞானிகள் உண்மையில் மனிதன் எப்போதும் சுதந்திரமாகவே உள்ளான் என்று உபதேசிக்கிறார்கள். சுதந்திரம் புதிதாக அடையப்படுவது அன்று என்று பகவான் ரமணர் உபதேசித்தார். புதிதாக அடையப்படுவது உண்மையன்று, அவ்வாறு அடைவது நில்லாது. இடையில் வருவது இடையிலேயே போய்விடும். நிரந்தரமாக எப்போதும் உள்ளதை அவ்வாறே உணர வேண்டும். சுதந்திரம் என்பது மண்ணும் வானும் போல எப்போதும் எல்லா உயிர்களிலும் உள்ளது. அதுவே அவைகளின் இயல்பு நிலையும் ஆகும். நாம் நமக்கு கன்மம் இருப்பதாகவும் அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். அது நம்முடைய நினைப்பு மாத்திரமே. நாம் நினைப்பல்ல, எண்ணங்கள் அல்ல. தூக்கத்தில் கன்மங்களற்று உறங்குகிறோம். மனம் அங்கு இல்லை. மனம் எந்த நினைப்புமற்று லயத்தில் உள்ளது. அது சுகமாக உள்ளது. விழித்தவுடன் மனம் நான் இந்த உடல் என்று அதை பற்றி கொண்டு கன்மம் புரிய கிளம்பி விடுகிறது. இதுதான் அகந்தை, அகங்கார மனம், மிருகத்தன்மை கொண்ட விலங்கு மனம். தூக்கத்தில் நிர்மலமாயிருந்த மனம் விழித்தவுடன் வேட்டைக்கு கிளம்பி விடுகிறது. பகலெல்லாம் புறம்பேசி புரணி பேசி அலைகிறது. இருப்பதை இல்லை என்று மறுத்து நாத்திகவாதம் புரிகிறது. இல்லாததை இருப்பதாக சாதிக்கிறது. பஞ்சமா பாதங்கள் புரிய அஞ்சுவதில்லை விலங்கு மனம். தனக்கு அந்நியமாகி தன்னையும் ஏமாற்றி உலகத்தையும் ஏமாற்றி கொண்டு திரியும் கள்ள மனம் விலங்கு மனம். உள்ளதை உள்ளவாறு உணர முடியாத மனம் விலங்கு மனம். மலங்களற்றவன் விமலன், அவன் பெயர் ஈசன். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி என்று மணிவாசகப் பெருமான் ஈசனை விமலன் என்று போற்றுகிறார். விலங்கு மனம் மனித மனம், அது சதா கற்பனையில் திளைத்துள்ளது. இறை மனம் பிரபஞ்ச மனம், எந்த நினைப்பும் கன்மமும் அற்று உயிர்களின் இதயத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்துள்ளது. பகவான் ரமண மகரிஷி உயிர்களின் உள்ளத்தில் உள்ள மெய்ப்பொருள் அது ஒன்றே, அதைத் தவிர வேறு பொருள் இல்லை. அந்த மெய்ப்பொருள் நினைப்பற்று அங்கு உள்ளதால் உயிர்களின் இதயம் என்று சொல்லப்படும் அந்த அழியாத வஸ்துவை எண்ணங்களால் மனதால் அடைவது எப்படி?
அது எவ்வாறு எண்ணங்கள் அற்று உள்ளதோ அவ்வாறே நினைப்பற்று நிற்பதே அந்த வஸ்துவை உணரும் வழியாகும். இந்த கருத்தை உணர்த்துகிறது உள்ளது 40 மங்களப் பாடல். உள்ளது அல்லது உள்ள உணர்வு உள்ளதோ உள்ள பொருள் உள்ளல உள்ளத்தே உள்ளதால் உள்ளமெனும் உள்ள பொருள் உள்ளலவன் உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ள உணர்வாயே உள்ளே. எண்ணுதல் மனதுக்கு கன்மம். சதா கற்பனையில் மிதக்கும் மனம் விலங்கு மனம். கற்பனைகளற்று தன்னை யார் என்று உணர்ந்த மனம் விமல மனம். அது தெய்வ மனம், இறைவன் வாழும் இல்லம். திருமூலர் கன்மம் பற்றி பேசும்போது வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர், வேண்டார்கள் கன்மம் அதில் இச்சையற்ற பேர், வேண்டார்கள் கன்மம் சிவமிகு யோகிகள், வேண்டார்கள் கன்மம் மிகுதியோர் ஆய்ந்த அன்பே. இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைந்த பக்தன் தனக்கென்று எந்த கன்மமும் வேண்டாம். கன்மம் புரிவதால் உண்டாகும் பலனில் விருப்பமில்லாத பக்தன் கன்மம் வேண்டான். அதுபோல சிவத்தன்மை மிகுந்த யோகிகள் கன்மத்தில் நாட்டம் கொள்ளார். பேரன்பு மிகுந்த சிவயோகிகள் கன்மம் வேண்டார். முழுமையான சிவயோகிகள் தாங்கள் எந்த கன்மமும் ஆற்றுவதில்லை. லோக நன்மைக்காக சிவயோகிகளின் சந்நிதியில் கன்மங்கள் தாமே நிகழ்கின்றன. அத்தகைய சிவயோகிகள் தன் நிலை மறந்து எப்போதும் சிவபோகத்தில் திளைத்திருப்பவர்கள். திருமூலர் ஒரு பாடல் இதை நமக்கு அளிக்கிறார். தூங்கிக் கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் நிலை சொல்வது எவ்வாறே. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.